2026-ல் தி.மு.க அரசை மாற்றுவோம் என்று த.வெ.க தலைவர் vijay தெரிவித்துள்ளார். மகளிர் நாளையொட்டி அவர் வெளியிட்டுள்ள ஒளிப்பதிவு காட்சியில் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். நாம் எல்லோரும் சேர்ந்துதான் தி.மு.க அரசை தேர்ந்தெடுத்தோம். ஆனால் அவர்கள் நம்மை இப்படி ஏமாற்றுவார்கள் என்று இப்போதுதானே தெரிகிறது. 2026-ல் நாம் எல்லோரும் சேர்ந்து மகளிருக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிய தி.மு.க அரசை மாற்றுவோம் என்று குறிப்பிட்டுள்ளார். அதற்கு மகளிர் தினமான இன்று நாம் உறுதியேற்போம் என்று vijay தெரிவித்துள்ளார்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மகளிர் தினம். தமிழ்நாடு முழுக்க இருக்கிற என்னுடைய அம்மா, அக்கா, தங்கச்சி, தோழின்னு உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த தினத்தில் வாழ்த்து சொல்லாமல் இருக்க முடியாது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்கள். நீங்கள் நாம் எல்லாருமா சேர்ந்து தான் இந்த தி.மு.க கவர்மெண்ட்டை தேர்ந்தெடுத்தோம். ஆனால் அவங்க எப்படி நம்மளை ஏமாற்றுவாங்கன்னு இப்போ தானே தெரியுது. எல்லாமே இங்கே மாறக்கூடியது தானே, மாற்றத்துக்கு உரியது தானே. கவலைப்படாதீங்க. 2026-ல் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து, இல்லை நாம் எல்லாரும் சேர்ந்து இந்த மகளிருக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிய இவங்களை மாற்றுவோம். அதுக்கு இந்த மகளிர் தினமான இன்னைக்கு நாம் எல்லாருமா சேர்ந்து உறுதியேற்போம்.